ஒரு சிறிய ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அந்த இளைஞனை யாருமே மதிக்கலை, யாருமே வேலை கொடுக்கல, யாருமே அவனுக்கான எந்த உதவியும் செய்யலை. அதனால் இந்த ஊர் பொல்லாதது, இந்த ஊர் மிக மோசமானது, என்னை கவனிக்கிறது இல்லை, இந்த ஊரில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்று இவன் புலம்பி தெரிஞ்சிட்டு இருந்தான். அப்போ வந்து ஒரு முதியவரிடத்தில் இவன் இந்த விஷயத்தை புலம்புகின்ற போது அந்த முதியவர் சொல்கிறாரு, தம்பி, ஊர் மாறணுமென்று நீ நினச்சா அது இந்த காலத்தில் நடக்காதுப்பா, நீ தான் மாறணும், உனக்கான மரியாதையை நீ தான் எடுத்துக்கொள்ளணும். அது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் உனக்கான தேவையை நீ தான் தேடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த விடயத்தை சிந்திச்ச அவன் தனக்கான வேலையை அவன் தேட ஆரம்பிக்கிறான். காலையில் நேர காலத்தோடு எழும்புகிறான், நிறைய புத்தகங்களை படிக்கிறான், நிறைய தேடல்களை மேற்கொள்கிறான். அதே போல் தனக்கான வேலைகளையும் தனக்கான வாழ்வாதாரத்தையும் தேடுவதற்கு துவங்குகிறான். காலப்போக்கில் அவனுக்கு ஒரு சிறந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அவனும் ஒரு முழு மனிதனாக உருவெடுக்கிறான். இப்பொழுது உலகம் தன்னால், அதாவது அந்த கிராமம் அவனை போற்றுகிறது, பாராட்டுகிறது. அவனோடு நண்பர்கள் எல்லாம் சேருகிறார்கள். அவன் வேலை இல்லாத நேரத்திலே நண்பர்கள் எல்லாம் அவனை ஒதுக்கினார்கள், இப்பொழுது சேருகிறார்கள். அவனை எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கிறது. இந்த கதையிலிருந்து நாங்கள் என்ன விளங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மாற்றம் எங்களிலிருந்து தான் வர வேண்டும். ஊர் மாற வேண்டும், அடுத்தவர்கள் மாற வேண்டும் என்று நாங்கள் பேசிக்கொண்டு திரிந்தால், அடுத்தவர்களை திருத்துவதற்கான வேலைகளிலே நாங்கள் இருந்தால் எங்களுடைய தேவையும் எங்களுடைய வாழ்க்கையும் நாங்கள் இழந்து விடுவோம். அடுத்தவர்களை பற்றி குறை கூறி கொண்டு திரிகின்ற இந்த நேரத்தில் எங்களை பற்றி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முன்னேற்றுவதற்காக யோசித்தால் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே போன்று இந்த சமூகத்தையும் மாற்றலாம். மாற்றம் என்பது சமூகத்தில் அல்ல, எங்களிலிருந்து வர வேண்டும். எனவே எங்களுக்கானதை நாங்கள் தான் தேடி பெற வேண்டும். எங்களுடைய முயற்சியில் தான் அது கிடைக்கும். எனவே முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கானது தானாக கிடைக்கும். இந்த நற்சிந்தனையோடு நான் ஃபஹத் ஜுனைத், உங்கள் நண்பன்.